இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்வில் வருகின்ற எத்தகைய சூழலாக இருந்தாலும் அவை அனைத்தும் கடவுளின் திட்டத்தின்படி நம் வாழ்வில் அரங்கேறுகிறது என்ற மனப்பான்மை தாவீதினிடத்தில் மேலோங்கி இருந்ததை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. தன்னுடைய சொந்த மகனால் தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படப்பட்ட அத்தகைய சூழலில் கூட சவுலின் குடும்பத்தினர் அவரை பார்த்து பழித்துரைத்த போது கடவுள் இதனை அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி தன்னை இகழ்பவர்களை கூட பழித்துரைப்பவர்களை கூட கடவுளின் திட்டத்தின் பெயரால் இது கடவுளால் நிகழுகிறது, கடவுளின் விருப்பத்திற்கு உட்பட்டே நடக்கிறது என்று எண்ணுகின்ற மனிதனாக துன்பங்களையும் துணிவோடு ஏற்றுக்கொண்டு நகருகின்ற ஒரு மனப்பாங்கானது தாவீதினிடத்தில் தென்பட்டது. இந்த தாவீதினிடத்தில் காணப்பட்ட மனப்பாங்கு நம் வாழ்விலும் மேலோங்க வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தீய ஆவிகளை அகற்றிய போது அவர் செய்த அனைத்தையும் கண்டு வியந்து போனவர்களாக, இந்த இயேசுவை உணர்ந்து கொள்ள இயலாதவர்களாக, இந்த இயேசுவை கண்டு அச்சத்தோடும் கலக்கத்தோடும் அவரை தங்கள் இடத்தை விட்டு அகன்று செல்லுமாறு பலர் சொன்னதை இன்று நற்செய்தி வாசகமாக நாம் வாசிக்க கேட்டோம். வாழ்வில் வருகின்ற எத்தகைய சூழலாக இருந்தாலும் அனைத்து சூழல்களையும் எதிர்கொள்வதற்கான ஆற்றலை இறைவன் தருவார் என்ற ஆழமான நம்பிக்கையை நம்முள் விதைத்தவர்களாக நாம் வாழுகின்ற இந்த சமூகத்தில் நமக்கு எதிராக நடக்கின்ற அநீதிகளை கூட கடவுள் இதை மாற்ற வல்லவர் என்பதை மட்டும் மனதில் இருத்தியவர்களாக நாம் கொண்டிருக்கின்ற நன்மைத்தனத்தில் நிலைத்திருந்து ஆண்டவர் விரும்புகின்ற மக்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.